இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு குர்த்தியில் வந்து நம்ம வாங்கும்போதே வந்து ஒரு சில குர்த்தி வந்து பார்த்து வாங்குவோம். நம்மளுக்கு வந்து சைடில் பேக்கெட் வைக்கணும், பேக்கெட் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்குவோம். ஒரு சில டைமில் வந்து நம்ம பார்க்காம வாங்கிடுவோம். ஆஹா, நம்ம வாங்கிட்டோமே, இப்போ அதில் வந்து மறுபடியும் நம்ம பேக்கெட் வைக்க முடியுமா, சைட் பேக்கெட் வந்து வைக்க முடியுமா அப்படின்றது தான் டவுட்டு. ஸோ அதை வந்து ஈஸியாக வைக்கலாங்க. உங்கள் வீட்டில் மிஷின் இருக்குனாலும் நீங்கள் வந்து ஏதாவது உங்ககிட்ட கிளாத் இருக்குன்னா நீங்கள் அதை வச்சுட்டு பேக்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி இல்லை உங்கள் பக்கத்தில் எங்கன்னா கடை இருக்குனாலும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க தைச்சி கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட மிஷின் இருக்குன்னா நான் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே ஸ்டிச் பண்ணிடலாம், வெளியில் கூட கொடுக்க தேவையில்லை. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து இப்போ ஒரு குர்த்திலாம் வாங்கிட்டோம், இப்போ அந்த மாதிரி வந்து பேக்கெட் வைக்கணும், அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி பேக்கெட் வைக்க முடியும், அது வந்து சிம்பிள் தானா அப்படின்றது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் மட்டும்தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும், சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இதில் தான் வந்து நம்ம பேக்கெட் வைக்க போகிறோம். இந்த குர்த்தியில் தான் இது கட்டிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இன்னும் நெக் பீஸ்லாம் ஃபினிஷிங் பண்ணல, இன்னும் கை எதுவுமே ஏற்றலை. கட்டிங் பண்ணியிருக்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம பேக்கெட் வைக்க போகிறது வந்து இந்த இடத்துல தான் வந்து வைக்க போகிறோம். ஃபைவ் இன்ச் கேப் வச்சு வைக்க போகிறோம். இது வந்து சைடு ஸ்டிச் பண்ணுற இடம், ஓகேங்களா? ஸ்லிட்டு வந்து இங்கே வரப்போகுது. ஸோ நம்ம பேக்கெட் அட்டாச் பண்ண போகிறது இங்கே தான் அட்டாச் பண்ண போகிறோம். அந்த பேக்கெட் எப்படி அட்டாச் பண்ண போகிறோன்றது மட்டும் தான் நான் காட்ட போகிறேன். குர்த்தி வந்து ஃபுல் ஃபினிஷிங் நான் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நான் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பேக்கெட் எப்படி நம்ம குர்த்தியில் வைக்க போகிறோன்றதை நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ நார்மலாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குர்த்தின்னா ரெடிமேட்டில் வாங்கினாலும் சரி, நம்ம தைச்சிட்டு வேறு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இங்கெல்லாம் வந்து தையல் போட்டிருப்பாங்க. ஒரு தையல், ரெண்டு தையல், மூணு தையல் போட்டு இங்கே ஸ்லிட்டில் வந்து முடிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ ஸ்லிட்டில் வந்து முடிச்சுட்டு இந்த இடத்துல இப்படி மடித்து ஃபோல்ட் பண்ணி தைச்சி இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? அப்படி இருந்தால் என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் இப்போ மிஷின் இருக்குது, நம்மளே இப்போ தைச்சிக்கலான்னா ஜஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், stitching போக ஒரு பத்தரை இன்ச் கீழே இறக்கிட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அந்த கேப்பில் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லையா உங்களுக்கு வந்து அங்கே ரொம்ப மேலே இருக்கிற மாதிரி இருக்கா பேக்கெட்டு, அப்போ வந்து இன்னும் நீங்கள் பத்தரைன்றது ஒரு பன்னெண்டு இன்ச்சு கூட கீழே இறக்கி வச்சுக்கலாம். பட் இந்த சைஸுக்கு வந்து இவ்வளோ வச்சா போதுமானது, ஓகேங்களா? அந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து வெட்டிக்கணும். ஸோ இதை வந்து இப்படி வெட்டிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் வந்து கீழே வரப்போகிற இடம், இது வந்து சைட்டில் வரப்போகிற இடம், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது, கொஞ்சம் நான் இப்படி மேலே ஏற்றுன மாதிரி வெட்டிக்கிறேன்.
ஓகே, வெட்டிட்டேன். இப்போது இதை சுற்றிட்டு இப்படி ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஃபுல்லாக இங்கேருந்து போடலை, கொஞ்சம் இங்கே கேப் விட்டுட்டு தான் போடுறேன் பாருங்கள். அது எதுக்குன்னா தைக்கிறதுக்காக. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே த தையல் போட்டுட்டு வரேன். ஸோ இப்போ அதே மாதிரி இங்கே எப்படி நான் கேப் விட்டுட்டு தையல் போட்டிருக்கேனோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் கேப் விட்டுட்டு தையல் முடிச்சிக்கிறேன். இங்கேருந்து முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கேப் விட்ருக்கேன்றது தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி இந்த இடத்துலையும் கேப் விட்டுருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் நான் சொன்னது வந்து இங்கேருந்து உங்களுக்கு இறக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது வந்து நீங்கள் பத்து இன்ச்சு இறக்குறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து ஆள் ஷார்ட்டாக இருப்பாங்க. ஸோ இந்த சுடிதாருடைய மெஷர்மெண்ட் பத்தரை இன்ச் வந்து இறக்கி வச்சுருக்கேன். இங்கே ஆமோல் இந்த சைடு ஸ்டிச்சிங்லேருந்து இங்கே வந்து பேக்கெட்டுக்கு பத்தரை இன்ச் இறக்கியிருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இறக்கிக்கலாம். இப்போ வந்து பன்னெண்டு இன்ச் இறக்கலாம், இல்லை பதிமூணு இன்ச் இறக்கிக்கலாம், இல்லை பதினாலு இன்ச்சில் கூட இறக்கி நீங்கள் வைக்கலாம். அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நான் இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இறக்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக இது பண்ணிங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு பேக்கெட் வைக்கிறது எப்படின்னு தான் நம்ம காட்ட போகிறோம். ஸோ இப்போ நான் அதை காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே வந்து குர்த்தியில் இது நெக்கு, இங்கே ஷோல்டர் ஆமோல் வந்துட்டு இங்கே சைடில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அந்த ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ இங்கேருந்து இறக்கணுமோ உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இறக்கிட்டு அந்த இடத்துலேருந்து தையலை வந்து இவங்க ஃபுல்லாக தையல் போட்டிருப்பாங்க இல்லையா, ஆல்ரெடி தைச்சவங்க. இப்போ நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. ஆல்ரெடி தைச்சவங்க வந்து ஃபுல்லாக தையல் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ கேப் வேணுமோ அந்த கேப் வரைக்கும் இந்த நடுவில் இருக்குது பாருங்கள் கேப், அந்த கேப்புக்குள்ளே மட்டும் தையலை வந்து பிரிச்சிக்கலாம். பிரிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு அதை போட்டே காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ இங்கே நான் மேலே இருந்து தைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது இந்த இடம் கரெக்டாக இந்த நேட்ச் போட்டிருக்கலாம். அந்த நேட்ச் ஆண்டை வந்துட்டு நிப்பாட்டிட்டு ஒரு டாக்கா ஒன்று அடிச்சிடுறேன் நான். அடிச்சுட்டு இப்போ அங்கேருந்து எடுத்து இங்கே எவ்வளோ கேப்பில் வச்சுருக்கோமோ அந்த கேப்பில் அந்த நேட்ச் ஆண்டை மறுபடியும் ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிக்கிறேன். அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் கீழே இறக்கி தைச்சிக்கிறேன். ஓகே, இப்போ இறக்கி தைச்சிட்டேன்.
இப்போ அவங்க வந்து stitching பண்ணியிருக்கும் போது நம்ம இந்த நடுவில் மட்டும் இந்த stitching பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் லெவலாக நான் வெட்டிக்கிறேன். இவ்வளோ துணி வந்து தேவைப்படாது, அதனால் வந்து கொஞ்சம் லெவலாக வெட்டிக்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த துணியை இப்படி தைச்சிட்டு இப்படி லெவல் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பேக்கெட் வந்து தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த தைச்சி வச்சுருக்கிறதுல இதை பார்த்தீங்கன்னா இங்கே கேப் விட்டோம் பாருங்கள். நம்ம கேப் விட்டு தான் தைக்க ஆரம்பித்தோம். அந்த கேப்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கரெக்டாக பாருங்கள், ஒரு சைடில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன் நான். நல்லா பார்த்துங்க. ஸோ இந்த சிங்கிள் பீஸில் இந்த மேலே உள்ள பீஸ் வந்து வச்சு தைக்கிறேன். இது உள்ளே உள்ளது வந்து இந்த பக்கம் நான் திருப்பிட்டேன். இது வந்து இதில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து இதில் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன் சிங்கிள் பீஸில். நீங்கள் பாருங்கள், சின்ன ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு கரெக்டாக அப்படியே அந்த ஒரே பீஸில் வச்சுட்டு வரேன். தைக்கும்போது பார்த்துங்க, கீழே உள்ள பீஸ் வந்து அந்த தையலில் மாட்டிக்கிச்சுன்னா பேக்கெட் நல்லா இருக்காது. அந்த ஒரு பீஸில் மட்டும்தான் தையல் வரணும், அதை மட்டும் பார்த்துங்க. இங்கே ஒரு சின்ன டாக்கா அடித்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து தைச்சிட்டோம். இப்போ இது கரெக்டாக லெவல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்படி திருப்பிட்டு இப்போது இந்த பீஸில் இதை வச்சு தைப்போம். இங்கே ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு கரெக்டாக இதுவும் இந்த பீஸில் வச்சு தைக்கிறேன் சிங்கிள் தான். அதுதான் இங்கே ஒரு டாக்கா அடிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கெட் வந்து தைச்சிட்டோங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இப்படி லெவல் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் திருப்பிட்டு இங்கேயும் லெவல் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்குன்னா இங்கே ஒரு ஓவர்லாக்கு, இந்த பக்கம் ஒரு ஓவர்லாக். அது நீங்கள் எப்படியோ kurtiக்கு வந்து சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போடுவீங்க இல்லையா, போடும்போதே இதை சேர்த்தே ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓவர்லாக் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இது வந்து அந்த அளவுக்கு நூல் நூலாக வராது. இப்போ நான் உங்களுக்கு பேக்கெட் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன், இருங்க. இப்படி திருப்பிடலாம். திருப்பிட்டு இங்கே பார்ப்போம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் பேக்கெட். ஒரு ஃபைவ் இன்ச் வந்து இந்த இடத்துல வந்து கேப் விட்டிங்கன்னா மட்டும்தான் ஒரு மொபைல் வைக்கிறது கூட சரி, ஒரு மொபைல் வைக்கிறோம், ஏதாவது வந்து ஒரு பர்ஸு வைக்கிறோம் அவசரத்துக்கு, இல்லை ஒரு பவுச் ஏதாவது வைக்கிறோம் அப்போனா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஃபைவ் இன்ச்சாவது நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து மேல் சைடு. ஸோ இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பேக்கெட் வந்து தைச்சிட்டோம். ரொம்ப சிம்பிள். இது வந்து உள் சைடு, சரிங்களா? இது வந்து உள் சைடு, இது வந்து வெளி சைடு. நீங்கள் அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து பேக்கெட் இல்லைனாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். நீங்களே வந்து வீட்டில் ஏதாவது ஒரு துணி இருக்குன்னா வச்சு தைச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.